அந்த ஒரு தைரியம், அந்த ஒரு ஸ்கில்லு அதெல்லாம் பார்த்தா அவன் ரொம்ப ஆச்சரியப்படுறான். நாட்கள் நகர்ந்தன. கோபுரம் 2-3 அடுக்குகள் உயர்ந்தன. பார்த்தவர் அனைவரும் சிற்பி சோமவர்மனின் திறமையை புகழ்ந்தனர். ஒரு நாள் அதிகாலையில் கோயில் தடத்திற்கு, தடம்னா அந்த இடம், வேலைக்கு போனவர்களுக்கு அதிர்ச்சி தரும் காட்சி காத்திருந்தது. அதிர்ச்சினா ஒரு ஷாக்கிங்கான ஒரு சீன். முதல் நாள் மாலை 3 அடுக்கு வரை எழும்பியிருந்த கோபுரம் அப்படியே சரிந்து தரை மட்டமாகி கிடந்தது. பையன் சொன்னபடியே நடந்து விட்டதே என்ற வார்த்தைகள் தான் பார்த்தவரிடமிருந்து வெளிப்பட்டது. எல்லாரும் ரொம்ப ஷாக்கிங்கா பாக்குறாங்க. தலைமை சிற்பிக்கு தகவல் எட்டிய போது, தகவல்னா இன்ஃபர்மேஷன் போகுது. பால்வடியும் வதனத்தோடு, வதனம்னா அந்த ஒரு அழகோடு கம்பீரமாக நின்ற பையனை நினைவுக்கு வந்தான். ஓடினார் குலசேகரன் குடிசையை நோக்கி. ஏன்னா அங்கதானே இருக்கான் அதனால. ஆனால் சிறுவர்கள் இருவரும் அங்கில்லை. குலசேகரனையும் கூட்டிக் கொண்டு முதல் நாள் இரவுதான் இருவரும் அடுத்துள்ள ஊருக்கு போயிருப்பதாகவும் மாலையில் திரும்புவார்கள் என்றும் தகவல் தெரிவித்தாள் கிழவி. மனம் சோர்ந்த சிற்பி மறுபடி வருவதாக கூறி சென்றார். அந்த பையனை பார்க்கணும்னு நினைச்சாரு, பார்க்க முடியல. சோ மனம் சோர்ந்தன்னா ஒரு மாதிரி ரொம்ப மனசு கஷ்டத்தோட வர்றாரு. இருள் கவியும் வேலை, நைட் ஆக போற டைம், இந்த வேலைனா டைம். இளைஞர்கள் இருவரும் வீடு திரும்பினர். வரும் வழியிலே கோபுரம் வீழ்ந்த செய்தி அறிந்தார்கள். குலசேகரன் தோழனின் நுண்ணறிவை நினைத்து வியந்தான். அந்த ஐக்கியூ பவர், நுண்ணறிவுனா ஐக்கியூ. இப்படியாகும் என்று உனக்கு அப்போதே எப்படி தெரிந்தது என்று கேட்டான். என் தந்தை மகா சிற்பியாம். அவர் ரத்தத்தின் சத்து இந்த தத்துவத்தை எனக்கு அறியும் ஆற்றலை அளித்திருக்கிறது. சத்துனா அந்த கான்பிடன்ட், அவருடைய அந்த ஒரு பவர். நான் அவரை நினைத்து நானாகவே கற்றுக்கொண்ட இக்கல்வி பொய்க்கவில்லை. சோ அது வந்து பொய்யாகல என்று பூரித்து போனான் பல்லவ சிற்பி. பூரித்து போறதுன்னா அப்படியே ஒரு மாதிரி பூம் பவுண்ட் ஆகிறது, ரொம்ப ஹாப்பியா நினைக்கிறது. சோமவர்மன் வந்து தேடி வந்து போனதை கூறினாள் பாட்டி. வெகு நேரம் நண்பர்கள் இருவரும் சிற்பம் சிலை பற்றி பேசிக் கொண்டிருந்தனர். பிறகு வழி நடந்த களைப்பு தீர, களைப்புனா அந்த டயர்ட்னஸ் போறதுக்கு படுக்கச் சென்றான் பல்லவ இளைஞன். உள்ளே அவனுக்காக குடிக்க வைத்திருந்த பால் பாத்திரம் தரையில் உருண்டு கிடந்தது. அருகே ஒரு பூனையும் வாயில் நுரை வழிய செத்து கிடந்தது. என் திறமையிலே பொறாமை கொண்டவர்கள் எனக்கு விஷமிட்டிருக்கிறார்கள். இனி ஒரு நிமிஷமும் தஞ்சையிலே தங்கக்கூடாது என்ற முடிவோடு இரவோடு இரவாக அப்போதே அவ்விடத்தை விட்டு கிளம்பி விட்டான் பாலசிற்பி. தங்களது தலைமை சிற்பிக்கு எங்கிருந்தோ வந்த இந்த நாடோடி பயலால் தலைகுனிவு ஏற்படுவதாவது என்ற ஆத்திரத்தில் யாரோ ஒருவன் செய்த சூழ்ச்சிதான் அது. சூழ்ச்சினா அந்த ஒரு பேட் மைண்டோட பண்றது. சோமவர்மனுக்கு அது தெரியாது. ஆனா சோமவர்மனுக்கு அது தெரியாது. அவருடைய ஸ்டூடெண்ட்ஸ் யாரோ இந்த மாதிரி பண்ணிட்டாங்க.
இரவு முழுவதும் அவருக்கு தூக்கம் வரவில்லை. பார்த்ததுமே குறையை கண்டு கூறிய அந்த அற்புத சிறுவனை காண துடிப்போடு ஓடினார் அதிகாலையில் குடிசைக்கு. ஆனால் குலசேகரனும் கிழவியும் கண்ணீர் வழிய வந்த விந்தை வாலிபன் மாயமாக மறைந்து போனதையும், விந்தை வாலிபன் அந்த மேஜிக்கல் பாய் அந்த மாதிரி, மாயமாகனா டக்குன்னு அப்படியே மாயமா மறைஞ்சு போயிடுறாங்க. அவனுக்காக பாலில் யாரோ விஷமிட்டிருந்ததையும் பூனையின் கதியையும் காட்டி எங்கள் மீது சந்தேகம் கொண்ட அவன் இரவோடு இரவாக ஓடி இருக்கிறான் என்றார்கள் இதயம் வெடிக்க. அவனை பற்றிய தகவல்களை எந்த ஊர்க்காரன் என்பதை விசாரித்தார். தான் பல்லவ நாட்டான் என்பதை ராஜராஜரிடம் சொல்லாது மறைத்திருந்தார் சோமவர்மர். சோழ நாட்டு சிற்பி என்றால் மன்னர் தன் மீது மாலாத பாசம் காட்டுவார் என்ற நினைப்பில், மாலாத பாசம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடுதலா கொஞ்சம் கிரெடிட் கிடைக்கும் அப்படின்ட்டு அவன் வந்து காஞ்சிபுரம்னு சொல்லாம நான் வந்து சோழ நாடுன்னே சொல்லியிருந்தான். மறைந்த பையன் பல்லவ நாட்டான் என்பதையும் அவன் தாயாரின் பெயரையும் கேட்டதும் சோமவர்மனுக்கு அந்த அற்புத பையன் தன் அருமை மகன்தான் என்பது விளங்கிவிட்டது. சோ இப்ப அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சு, விளங்கிடுச்சுன்னா எக்ஸ்பிளைன் ஆயிடுச்சு. பார்த்ததுமே உள்ளத்தில் பாசம் பீரிட்டதையும் நினைத்து கொண்டார். பிறகென்ன, ஓடினார் ஓடினார் தான் பெற்ற மகனை காண, கட்டி தழுவி மகிழ, அவன் திறமையை பாராட்டி நெகிழ, நெகிழனா ஒரு மாதிரி இன்ஸ்பயர் ஆகிறதுக்கு, காடு மேடெல்லாம் தேடி அலைந்தார். கல்லிலும் முள்ளிலும் கடுகி நடந்தார். கடுகினா வேகமா போறது. பிள்ளை பாசம் உடல் வேதனையை மறக்கச் செய்தது. ஆனாலும் தான் பெற்ற மகனை சிற்ப சாஸ்திரத்திலேயே தன்னை விட மேம்பட்டு நிற்கும் தனையனை காணவில்லை. தனையன்னா மகன், காணவில்லை. அதே சமயத்தில் சூழ்ச்சியின் பிடிக்குள் அகப்படாமல் தப்ப நினைத்து ஓடிய பாலகுல பல்லவ சிற்பி இரவிலே இருளிலே இடம் தெரியாமல் ஓடினான். ஓடிக்கொண்டே இருந்தான். ஒரு இடத்தில் செடி கொடி மூடி இருந்த புதர், புதர்னா அந்த புஷ்ன்னு சொல்வீங்களே அது, அது தெரியாமல் அதில் போய் விழுந்து விட்டான். அவனுக்கு வழி தெரியல, இருட்டுல போய் அதுல விழுந்துட்டான். சுற்றிலும் கருவேல முள், பள்ளம் வேறு, பசியும் களைப்பும், உடலெல்லாம் சிராய்ப்பு, சிராய்ப்புன்னா அந்த ஸ்கிராச்சஸ் விழுந்துருச்சு. செய்வதறியாது, செய்வது அறியாது, செய்யறது என்ன பண்றதுன்னு தெரியாம திகைத்து போன சிறுவனை மேலிருந்து இரு கொல்லிக்கண்கள் உறுத்து பார்த்து கொண்டிருந்தன. கொல்லிக்கண்கள்னா ஒரு மாதிரி பேட் ஐஸ்ன்னு சொல்றது, பார்த்துட்டு இருக்காங்க. அது என்ன? இருளிலே நிதானித்தான். அவன் கொஞ்சம் நிதானமா பாக்குறான் என்னதுன்ட்டு. இமைகளை சுருக்கி இடுக்கி பார்த்தான். கண்ணை சுருக்கி பாக்குறான். புலி. அவனை பார்த்துட்டு இருந்தது வந்து புலி. வாயை பிளந்த நிலையில் நாக்கை சுழற்றி நக்கியபடி இவன் மீது பாய்வதற்கு தயாராக இருந்தது. சோ புலியுமே ரொம்ப பசியோடு இருக்கு, இவன் மேல பாயறதுக்கு தயாரா இருக்கு.
விஷ வாதனையிலிருந்து தப்பி வந்து இக்கொடிய விலங்கிடம் மடிய போகிறோமோ? இதுதான் என் தலைவிதியா? பல்லவ பாலன் பதை பதைத்தான். அவன் வந்து ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிட்டான், ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆயிட்டான், என்ன பண்றதுன்னு தெரியல. குரல் எழுப்பி கூப்பிட நினைத்தான். சத்தமே எழவில்லை. கண்டத்திலிருந்து, கண்டம்னா அந்த குரல் வலை இருக்கு இல்லையா, அதை சொல்றாங்க. கூப்பிட்டாலும் யார் வரப்போகிறார்கள் இந்த கானகத்தில்? கானகம்னா காடு. அவன் காட்டு வழியா நடந்து போயிட்டு இருக்கான். நைட் டைம், ஸோ இந்த டைம்ல யாரும் வரமாட்டாங்க. வேலைன்னா டைம், ஸோ இந்த டைம்ல யாரும் வரமாட்டாங்க. புலியும் காத்திருந்தது. புலியுமே கூட வந்து அவன் மேல பாயல, அதுவுமே வெயிட் பண்ணிட்டு இருக்கு வெளிச்சம் வர்றதுக்காக. கதிரவன் வெளிவருவதற்காக போலும். இந்த கதிரவன் வெளில, அந்த கதிரவன்னா இங்க சன்னு, ஸோ அவர் வெளில வந்தா வெளிச்சம் வரும்ன்றதுக்காக. கருவேல முட்கள் நிறைந்த புதருக்குள் கண்ணே தெரியாமல் பாய்ந்து விட முடியுமா? ஆனால் அப்படி பாய்வதற்கு தயாராக வந்தான் ஒருவன். பிள்ளை பாசம் எதையும் லட்சியம் செய்யாது என்பதற்கு உதாரணமாக, லட்சியம்னா எதையுமே எய்ம் பண்ணாது, அவருக்கு அவங்க பையன்தான் முக்கியம் அப்படின்றதுக்கு உதாரணம்னா எக்ஸாம்பிளா ஒருத்தர் ஓடி வந்தார். யாரு? கண்டிப்பா அது அவங்களோட அப்பா சோமவர்மன் ஓடி வராரு. புலியின் உருமலை கேட்டான். உயிர் ஆசையால் ஓலமிடும் மனித குரலையும் கேட்டான் சோமவர்மன். புலியின் உருமல் அவனை சிலிர்க்கச் செய்தது. மனித ஓலம் அவனை சுண்டி இழுத்தது. சுண்டி இழுத்ததுன்னா அவனை வந்து அப்படியே வந்து கிராசப் பண்ணி இழுக்கிற மாதிரி. காலை இளஞ்சூரியன் இருளை விரட்டி கொண்டு மேலே எழுந்து கொண்டிருந்தான். இளஞ்சூரியன்னா அந்த மார்னிங்ல வர அந்த ஸ்டார்டிங் சூரியனை அந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த வெளிச்சத்திலேயே புதருக்குள் நிராதரவாக நிற்கும் உருவம், அவன் மேல இருந்து அந்த புதருக்குள்ள பாக்குறாரு. அது அது மகனே என்று ஆவேசம் வந்தவராக, ஆவேசம்னா ஒரு மாதிரி ஒரு ஒரு பாசம் அப்படியே அதிகமா வர மாதிரி, பால பல்லவ சிற்பியின் மீது பாய்ந்தார் சோமவர்மன். உதவிக்கு ஆள் வந்துவிட்டது, தன் இரைக்கு போட்டி ஏற்பட்டு விட்டது என்ற நினைப்பில் புலியும் அதே சமயம் புதருக்குள் பாய்ந்தது. ஒரு மிருகம், இரு மனிதர்கள். தான் பெற்ற கண்மணியை உடலால் மூடி மறைத்து கொண்டு அந்த கொடிய புலியின் கழுத்தை இருக்க தழுவிக்கொண்டார். ஸோ அவர் வந்து அவங்க பையனை வந்து பேக் சைட்ல ஃபுல்லா மறைச்சிக்கிட்டாரு. மறைச்சிக்கிட்டு புலி பாயும் போது புலி அப்படியே கழுத்தை வந்து பிடிச்சிட்டாரு. தழுவலா அது, தழுவல்னா இந்த இடத்துல வந்து ஹக் பண்றது. ஸோ இறுக தழுவி கொண்டார்னா தழுவலா அது ஹக்கா பண்றாரு இல்ல, குரல் வலையை அழுத்தி மூச்சு திணற வைத்தார். ஸோ அவர் வந்து அந்த புலியை வந்து கழுத்தை வந்து நல்லா டைட்டா பிடிச்சிட்டாரு. ஜீவ மரண போராட்டம் ரெண்டு பேருக்குமே. ஜீவ மரணம்னா இங்க ஜீவம் அப்படின்னா உயிர்கள். ஸோ நிறைய உயிர்கள், 3 உயிர் அங்க இருக்கு. யார் உயிரோட இருப்பாங்கன்னு தெரியாது, எல்லாருமே சண்டை போடுறாங்க. சோமவர்மனும் புலியும் உருண்டார்கள், புரண்டார்கள், உருமினார்கள், மூச்சு திணறினார்கள். பல்லவ சிற்பியின் உடலெல்லாம் முள்ளும் புலி நகமும் கீறி கிழிக்க ரத்தம் பிரவாகமாக ஓடியது. பிரவாகம் அப்படின்னா அன்லிமிட்டடா, எந்த பக்கத்துல இருந்து வேணாலும் அந்த மாதிரி எல்லா சைட்ல இருந்தும் ரத்தம் வந்துருச்சு.
ஆனால் அவர் புலியின் கழுத்தை இறுக்குவதை தவிர்க்கவில்லை. தவிர்க்கவில்லைன்னா அவர் அவாய்ட் பண்ணவே இல்லை. ஒரு புலி கழுத்தை பிடிச்சது பிடிச்ச மாதிரியே இருக்காரு. அதன் மூச்சடங்கி நாக்கு வெளியில் தள்ளி வாலின் ஆட்டம் அடங்கி தணிந்த பிறகே அதன் பட்டு உடலும் தானும் மயங்கி விழுந்தார். ஸோ அதோட வாலாட்டுன்னு புலி இறந்ததுக்கு அப்புறமா தான் அவரும் அது மேலேயே விழறாரு. அது வரைக்கும் அவரும் கழுத்தை பிடிச்சிட்டே இருக்காரு. புலியின் மரண உருமலும் ஆக்ரோஷமான கத்தலும் அக்கம் பக்கத்து கிராமத்தில் இருந்த ஆட்களை கூட்டி விட்டது. உடனே அந்த இடத்துல எல்லாரும் கூடிட்டாங்க. புலியின் கழுத்திலிருந்து அவர் பிடியை விலக்கி புதரிலிருந்து வெளியே தூக்கி ஊருக்கு கொண்டு போனார்கள். சிறுவனுக்கு உடலெல்லாம் காயம், இரத்த குளியல். நல்ல வேளை உயிருக்கு அபாயம் இல்லை. அபாயம்னா டேஞ்சர். ஸோ டேஞ்சர் இல்லை. பச்சிலைகளும் பராமரிப்பும், பச்சிலைனா அந்த பச்சிலை மருந்து போடுறது, பராமரிப்புனா டேக் கேர் பண்றது. சோமவர்மனின் ரணங்களை விரைவிலேயே குணமாக்கின. தன் அருமை மகனை காப்பாற்றிவிட்டோம் என்ற நினைப்பே விரைவில் அவர் குணமடையும் மருந்தாகியது. நினைவு திரும்பியதும் சோமவர்மன் தன் குலக்கொழுந்தை அள்ளி அணைக்கிறான். ஸோ ஹக் பண்ணிக்கிறார், எடுத்து கட்டி முத்தமிடுகிறான். கண்ணீர் வழியே கண் கலங்குகிறான். உன் அன்னை சுகமா, எப்படி இருக்கிறாள் என்று கேட்கிறான். பல்லவ பாலகனோ திகைக்கிறான். ஏன்னா இது வரைக்கும் அவனுக்கு தெரியாது சோமவர்மன் தான் அவரோட அப்பா அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப ஷாக் ஆகுறான், ஏன் இவர் நம்மளை வந்து இவ்வளோ ஹக் பண்றாரு, அம்மாவை பத்திலாம் விசாரிக்கிறாரு அப்படின்ட்டு. தேடி வந்த தந்தை இவரே என்பதை அறிந்ததும் அவன் ஆனந்தத்திற்கு அளவேது, அளவேதுன்னா அந்த மெஷர்மெண்ட்டே கிடையாது. அவனும் ரொம்ப சந்தோஷப்படுறான். தந்தையும் தனையனும், தனையன்னா மகன், ரெண்டு பேரும் தஞ்சைக்கு திரும்புகின்றனர். சரிந்த கோபுரம் நிமிர வேண்டும், விழுந்த கோபுரம் எழ வேண்டும். அஸ்திவாரத்தை மாற்றி போடச் செய்கிறான் பாலகன். அதன்படியே மாற்றி அமைத்து மேலே அடுக்குகளை கூட்டிக் கொண்டே போகிறார்கள். கோபுரம் கம்பீரமாக நிமிர்கிறது, உயர்கிறது. நூற்றாண்டுகள் பல மறைந்தாலும் குலையாமல் நிலைத்து நிற்கும் ஆலயமாக அது ஓங்கி உயர்கிறது. ஆலயம் என்றால் அது பிரகதீஸ்வரர் ஆலயம்தான், கோயில் என்றால் அது தஞ்சை பெரிய கோவில்தான் என்று பாரோர் புகழ, பார்னா உலகம், பாரோர்னா உலகத்தார், உலகத்தார் புகழ பார்த்தோர் பிரமிக்க வியக்க வடித்த சிற்பிகளுக்கு வாரி வாரி வழங்கினார் சோழ பேரரசர் ராஜராஜர். சோமவர்மனும் அவர் மகனையும் எப்படி பாராட்டியிருப்பார், அவர்களுக்கு பரிசுகளை குவித்திருப்பார் என்பதை கற்பனை செய்து பாருங்கள்.